தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு, T N P S C group four, V A O போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான தமிழ் பாடக்குறிப்புகளை பெறுவதற்காக PVNET CAFE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் ஒன்று. நாம் இந்த இயல் ஒன்றில் பார்க்க இருக்கும் பாடப்பகுதிகள் seiyum thozhile deivam, kallile kalaivannam, சாதனை பெண்மணி mary curie. Seiyum thozhile deivam. இதன் ஆசிரியர் பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படத்தான் காடு என்னும் ஊரில் பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்த மக்கள் கவிஞர் என அழைக்கப்படும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளையும் திரையிசை பாடல்களையும் இயற்றியுள்ளார். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்கள் வழியாக பரவ பரவலாக்கியுள்ளார். இவர் வாழ்ந்த காலம் பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை. அவர் எழுதிய ஒரு பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பாடல்: seiyum thozhile deivam, அந்த திறமைதான் நமது செல்வம், கையும் காலும்தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி, பயிரை வளைத்தா பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும், தினம் வேலை உண்டு குல மானம் உண்டு வருங்காலம் உண்டு அதை நம்பிடுவோம், காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும், காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும், உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம் என்பதுதான் அந்த பாடல். நாம் அடுத்து பார்க்க இருக்கும் பாடப்பகுதி kallile kalaivannam. காவிரி பாயும் சோழவள நாடு, அது கலைகளின் விளைநிலம். வியக்க வைக்கும் கட்டடக்கலைகளையும் சிற்பக்கலைகளையும் கொழிக்கும் ஊர் கும்பகோணம். இவ்வூரின் தென்புறம் அரசலாறு பாய்கிறது. இதன் தென்கரையில் தாராசுரம் என்னும் ஊர் அமைந்துள்ளது. இங்கேதான் ஐராவதீஸ்வரர் கோயில் உள்ளது. இது ஏறத்தாழ எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. நூறு கோயில்களுக்கு சென்ற சிற்பங்களின் பேரழகை பார்த்து மகிழ்ந்த அனுபவத்தை இந்த ஒரே கோயிலில் நமக்கு தருகிறது. இவ்வளாகத்தில் எங்கும் சிற்பமயம். இக்கோயில் சிற்பங்கள் நம்மை சுண்டிழுக்கும். ஒவ்வொரு சிற்பத்திலும் ஒரு கதையோ காவியமோ பொதிந்திருக்கிறது. முப்புறம் எரித்தனம், அதாவது திரிபுராந்தகன் கதை ஒரு சிற்பம். யானையை கொன்று அதன் தோலை தன் மீது உடுத்தி கொள்ளும் யானை உரி போர்த்தவர், அதாவது கஜசம்ஹார மூர்த்தி கதை இன்னொரு சிற்பம். அடிமுடி தேட வைக்கும் அண்ணாமலையார் லிங்கோத்பவர் கதை மற்றொரு சிற்பம். இப்படி கதை பதிந்த சிற்பங்கள் பல உள்ளன. ராமாயண மகாபாரத கதைகள், ரதி மன்மதன் கதைகள், சிவபுராண கதைகள் என எண்ணில் அடங்காத கதைகள் நம்மை ஈர்க்கின்றன. அவற்றுடன் பரதநாட்டிய அடவுகளும் சிறப்பாக செதுக்கப்பட்டுள்ளன.
அன்னம்பாலிக்கும் அன்ன அற்புத அன்னபூரணி, இன்றைய கண்தானத்திற்கு அன்றே எடுத்துக்காட்டாக அமைந்த கண்ணப்பர், பறவை, விலங்கு, மனிதன் என கலவையாய் அமைந்த ஓருடல் சிற்பங்கள் என இக்கோயில் சிற்பங்கள் தமிழக சிற்பக்கலை சிறப்புக்கு ஒரு சோற்றுப்பதமாய் விளங்குகின்றன. ஒவ்வொரு தூணின் நான்கு பட்டைகளிலும் அமைந்த சிற்றோவியங்கள் அரிதும் அழகுமாய் ஆனவை. கோவிலின் நுழைவாயிலில் அமைந்த ஏழு கருங்கற்படிகள் சரிகம பதனி என்னும் ஏழு நாடப்படிகளாக வடிக்கப்பட்டுள்ளன. சோழ மண்டலத்துக்குள் நுழைந்தாலே எங்கும் இசையொலி, தாம் தருகிற தீம் தருகிற என்னும் மத்தள லய ஒலி, வீணையின் மீட்டொலி, புல்லாங்குழலின் கான ஒலி, நாகசுர நல்லொலி என இசைமழையில் நனையும் அனுபவம் நமக்கு கிடைக்கிறது. தாராசுரம் கோவிலின் கூம்பிய விமானம் தாராசுரம் கோவிலின் கூம்பிய விமானமும் அதற்கு கீழே இருபுறமும் யானைகள் குதிரைகள் பூட்டிய ரதம் போல் அமைந்த மண்டபமும் வான்வெளி ரகசியத்தை காட்டுவதாக காரல் சேகன் என்ற வானியல் அறிஞர் கூறுகிறார். அதிபத்தர், அமர்நீதியார், இயற்கை இயற்பகை இயற்பகையார், இசைஞானியார், எறிபத்தர், ஏனாதி நாயனார் முதலிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் கதைக்கூறுகள், கல்வெட்டுகள், எழுத்து தலைப்புடன் கூடிய புடைச்சிற்பங்கள் கண்ணுக்கு பெருவிருந்தாக உள்ளன. தஞ்சை அரண்மனைக்கு சொந்தமானது இக்கோயில். அழகு வாய்ந்த இதன் பழமையை தற்போது மத்திய தொல்பொருள் துறையினர் பாதுகாத்து வருகின்றனர். இதனை மரபு அடையாள சின்னமாக யுனெஸ்கோ அமைப்பு அறிவித்துள்ளது. ஒற்றை வரியில் இதனை கலைகளின் புகலிடம் எனலாம். அதாவது மிக முக்கியமான வினா இதில் கலைகளின் புகலிடம் என்பது ஐராதீஸ்வரர் கோவில். இது வந்து ஐ கலைகளின் புகலிடம் என்று கூறுவது ஐராதீஸ்வரர். இது கும்பகோணம் அரு அரசலாறுக்கு தென்பகுதியில் அமைந்துள்ளது. தாராசுரம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. நாம் அடுத்து பார்க்க இருப்போம். அடுத்து இங்கு பார்த்து கொண்டிருக்கும் சிற்பம், இப்போ பார்த்து கொண்டிருக்கும் சிற்பத்தில் ஒரு கல்லில் செதுக்கிய சிற்பம். உற்று நோக்கினால் இந்த சிற்பத்தில் உள்ள வியப்புறு உருவங்கள் வெளிப்படும். தெரிகிறதா? எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம். இடப்பக்கத்திலிருந்து பார்த்தால் காளை உருவம் தெரிகிறது. வலப்பக்கத்திலிருந்து பார்த்தால் யானையின் உருவம் தெரிகிறது. இது ஐராதீஸ்வரர் கோயிலில் ஒரு சிற்பத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்தது இப்பொழுது பார்ப்பது ஓருடல் சிற்பங்கள். நாம் அடுத்து பார்க்க இருக்கும் பாடப்பகுதி சாதனை பெண்மணி mary curie. கியூரி அம்மையார் போலந்து நாட்டில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய பெற்றோருக்கு ஐந்து குழந்தைகள். இவரே அவர்களில் இளையவர். இவர் தம் தந்தை அறிவியல் ஆசிரியர்.
ஆனாலும் குடும்பத்தில் வறுமை. தமக்கை மருத்துவக் கல்வி பயில விரும்பினார். ஆனால் போதிய வசதி இல்லை. இளையவள் மேரி குழந்தைகளுக்கு சிறப்பு பாடம் சொல்லிக் கொடுத்தார். செவிலி போல பணிவிடைகளை செய்தார். அதன் மூலம் பொருள் ஈட்டி தம் தமக்கை கல்வி பயில உதவியார். மேரி அறிவியல் கல்வி கற்க விரும்பினார். ஆனால் பெண்ணுக்கு அறிவியல் கல்வி தேவையில்லை, சமையல் கலையே போதும் என கல்லூரி நிர்வாகம் கூறியது. அதனை ஏற்க மேரி மறுத்தார். மேரி பிரான்ஸ் நாடு சென்று கல்லூரியில் கல்லூரியில் சேர்ந்தார். தம் வாழ்வின் இலக்கான அறிவியல் கல்வியை பயின்றார். தம்முடைய வறுமையை யாரும் அறியா வண்ணம் கல்லூரியில் நாள்களை கழித்தார். ஒரு நாள் மூன்று நாள் உணவு உட்கொள்ளாததனால் மயக்கமடைந்து கீழே விழுந்தார். அவரை ஆய்வு செய்த மருத்துவர் நல்ல உணவும் ஓய்வும் தர வேண்டும் என கூறிய போது உடன் பயிலும் மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்து பல வகையிலும் உதவினர். அறிவியல் மேதை பியரி கியூரியை மேரி திருமணம் செய்து கொண்டார். அவருடன் சேர்ந்து அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். மண வாழ்க்கையில் மன நிறைவுடன் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். ஆனால் ஒரு வாரம் மட்டுமே ஓய்வெடுத்து கொண்டு தம்முடைய அறிவியல் ஆராய்ச்சியை பணிக்கு திரும்பினார். தம்முடைய வருவாயில் பெரும்பகுதியை ஆராய்ச்சிக்கு செலவிட்டதனால் வீட்டு வேலைகளை கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து செய்தனர். எளிமையாகவே வாழ்ந்தனர். அறிவியல் மேதை ஏ எச் பெக்காரல் என்பவருடன் பியரி கியூரியும் மேரி கியூரியும் இயற்பியல் ஆரா ஆராய்ச்சியை மேற்கொண்டனர். இடைவிடாது செய்த ஆராய்ச்சியின் பயனாக கணவன் மனைவி இருவரும் முதலில் பொலோனியம் என்னும் தனிமப் பொருளை கண்டுபிடித்தனர். அதன் பிறகு இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து ரேடியம் என்னும் தனிமப் பொருளை கண்டுபிடித்தனர். இவ்விரண்டு அரிய கண்டுபிடிப்புகளுக்காக ஏ எச் பெக்ராலுக்கும் பியரி கியூரி mary curie இணையருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. ரேடியத்தின் உதவியால் மனித குலத்திற்கு கேடு விளைவிக்கும் புற்றுநோய் மற்றும் பல வகை தோல் நோய்களை குணமாக்கலாம் என கண்டறிந்தனர். mary curie தம்முடைய உடல் நலத்தை ப பணயம் வைத்து கண்டுபிடித்த ரேடியத்தை தனியார் நிறுவனம் ஒன்று ஐம்பது லட்சம் டாலர்களுக்கு விலைக்கு வாங்க முன்வந்தது. ஆனால் தம்முடைய கண்டுபிடிப்பை அறிவியல் உலகத்துக்கு கொடையாக வழங்கினார் கியூரி. அவருடைய கணவர் எதிர்பாராத விதமாக விபத்தில் இறந்த பிறகு பிரெஞ்சு அரசு அம்மையாருக்கு அவருடைய பெண் குழந்தைகள் இருவருக்கும் பொருள் உதவி அளிக்க முன்வந்தது. ஆனாலும் மேரி அதனை ஏற்க மறுத்தார். அதன் பிறகு அவருடைய கணவர் ஆற்றிய பேராசிரியர் பணி மேரி கியூரிக்கு அளிக்கப்பட்டது. அப்பணியை அவர் சிறப்பாக செய்தார். அவர் மென்மேலும் வேதியியலில் ஆராய்ச்சிகள் பல செய்து ரேடியத்தின் அணு எடையை கண்டுபிடித்தார். அதற்காக அவருக்கு இரண்டாவது முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வேதியியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அதன் பிறகு அவர் பல நாட்டினராலும் அழைக்கப்பட்டு பாராட்டப்பட்டார். பல பட்டங்களையும் பரிசுகளையும் பெற்றார். செயற்கரிய செய்த கியூரி அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு இயற்கை எய்தினார்.
கியூரியின் இறப்புக்கு பின் அவர் மகள் ஐயரினும் மருமகன் ஜோலியட் கியூரியும் தொடர்ந்து அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு செயற்கை கதிர்வீச்சு பற்றிய வேதியியல் ஆராய்ச்சிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மூன்று மூன்று நோபல் பரிசு பெற்ற சாதனை இன்று வரை எந்த குடும்பத்தினராலும் முறியடிக்கப்படவில்லை. இது போன்ற வீடியோக்களை பெறுவதற்காக லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.